நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் தூக்கி பார்த்து நிறுத்து நிதானித்து செயல்படக்கூடிய துளாராசி அன்பு நண்பர்களை எதிர்வரக்கூடிய தை மாதம் எப்படி இருக்கும்? விசுவாச வருஷம் தை மாதம் 14/1/2026 அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய தை மாதம் மிக மிக அற்புதமாக இருக்கும் சார். ஏன்னா 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, அந்த வீட்டிற்கு அதிபதியான புதன் நமக்கு 3ஆம் இடத்தில் இருக்கார் செவ்வாயோடு சேர்ந்து. 4ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் சனியனுடைய வீட்டில், அந்த சனி குருவனுடைய வீட்டில் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். மிக மிக அற்புதமான, ஏன்னா அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியது மகாபெரிவாளுடைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம், அந்த இடத்துல பிறக்கக்கூடியது விருச்சிகத்தில் தான் சந்திரன் இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த எதிர்வரக்கூடிய தை மாதம் துளராசிக்காரர்களை நமக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரத்தை கொண்டவர்களுக்கு. அது மட்டுமல்ல, இந்த விசாக நட்சத்திரத்தில் தான் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி ஒரே கால், அந்த காலில் தான் குருவும் இருக்கார். அதனால் குரு தன்னுடைய சொந்த காலில் இருக்கிறதுனாலையும் விசாக நட்சத்திரமும் அவருடைய கால் தான். அதனால் நிச்சயமாக நமக்கு ஏற்றம் வரும் என்பது சிறிதும் சந்தேகமே இல்லை. என்னென்ன விதத்தில் ஏற்றம் வருது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா நமக்கு 7ஆம் வீட்டுக்குடைய இருக்கக்கூடிய செவ்வாய் 3ஆம் இடத்திலே புதனோடு சேர்ந்து குருவோடு பார்க்கப்பட்டு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கு இடையே உள்ள சின்ன சின்ன சந்தர்வங்கள், சண்டைகள், சச்சரவுகள் வந்தாலுமே அதெல்லாம் கொஞ்சம் நம்ம விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதுன்ற மாதிரி கொஞ்சம் மதியால் சிந்திச்சு, கொஞ்சம் ஹார்ட்டால் சிந்திக்காமல் அவசரப்பட்டு வார்த்தையை விடாமல் கொஞ்சம் நிதானித்து சிந்தனை செய்து செயல்படுவோமே ஆனால் அற்புதமாக எல்லா விதத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு இருக்குது சார் துளராசிக்காரர்களுக்கு. அதனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் விட்டுறாதீங்க, கொஞ்சம் அவசரப்படாதீங்க, நிதானமாக இருந்து செயல்படுங்கள், மிக அற்புதமாக இருக்கும். அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப அதிகமாக போடாதீங்க. வாழ்க்கை என்பது அனுபவிப்பதற்கு நிறைய அனுபவிங்க, ஜாலியாக இருங்க. ரொம்பலாம் சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும்னு அலையாதீங்க. சேர்த்து வைக்கிறது நல்லது தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. சேர்த்து வைங்க, எதிர்காலத்துக்கு தேவை அதுதான். எதிர்காலம்னு சொன்ன உடனே நம்முடைய அதாவது பெரியவர்கள் இந்த தை மாதம் நாம் நம்முடைய உறவினர்கள்னால் என்ன, மெயினாக தாய் தந்தை அல்லது சித்தப்பா பெரியப்பா மாமா இவர்கள் நம்மை பார்ப்பதற்கும் நாம் அவர்களை பார்ப்பதற்கும் நிறைய சாத்தியக்கூறுகள் ஒரு விசேஷத்தை சந்திக்கலாம். அல்லது வெளிநாட்டிலேருந்து நாம் வரலாம், வந்து அவர்களை பார்த்துட்டு போகலாம், இல்லை நாம் வெளிநாட்டுக்கு போகலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. அது மட்டுமல்ல, பிஸ்னஸ் மெயினாக சொல்லணும்னு 7 8 9 10 10ஆம் வீட்டுக்கூடிய சந்திரன் நமக்கு 2ல் இருக்கான். ஆரம்பத்தில், மாதம் ஆரம்பத்தில் அந்த 10ஆம் வீடு அப்படிங்கிறது மிக அற்புதமான வீடு. நம்மளுக்கு 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நம்முடைய 3ஆம் வீட்டை பார்க்குறார். 9ஆம் வீட்டில் குரு இருக்கார். அந்த குரு 3ஆம் வீட்டை மட்டும் இல்லை, 5ஆம் வீட்டையும் பார்க்குறார். ஒரு பெரிய லாபஸ்தானம். நமக்கு 5ஆம் பார்வையாக நம்முடைய துலாத்தையும் பார்க்குறார். 5ஆம் வீட்டையும் 9ஆம் பார்வையாக பார்க்குறார். அந்த வீட்டில் ராகு இருந்தாலுமே சுக்கிரனோடு சேர்ந்த ராகு அப்படிங்கிறதால சின்னத்திரை பெரிய திரையில் வாய்ப்பு தேடி அலைபவர்களுக்கு தை மாதம் வாய்ப்பு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் இழப்பு இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். கொஞ்சம் திரும்பி திரும்பி போய் நை நை நைன்னு கொஞ்சம் பிடுங்கணும் சார். அதாவது நம்ம இப்போ பாஸ் இருக்காருன்னு வச்சுங்களேன், நமக்கு உனக்கு எதுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும், உனக்கு எதுக்கு இது கொடுக்கணும், ஒன்றும் இல்லை சார். லீவு கேட்போம், ஒரு 2 நாள் எக்ஸ்ட்ரா லீவ் கேட்போம். ஐயோ அதெல்லாம் முடியாதுப்பா, நம்ம தலை தான் கம்பெனியே ஓடுது அப்படிங்கிற மாதிரி பேசுவார். அதே மாதிரி தான் சில டேரக்டர்ஸ், சில எடிட்டர்ஸு அவங்கள தான் நம்பி இருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி நினைப்பாங்க. கொஞ்சம் போனால் போகிறது விட்டுட்டு போங்க, அதெல்லாம் கொஞ்சம் எது நமக்கு வந்து காரியம் ஆகணும், வீரியம் பெருசு இல்லை, காரியம் தான் பெருசுன்னு நினச்சிட்டு அதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா நிச்சயமாக சின்னத்திரை பெரிய இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல அற்புதமான மாதமாக அமைந்திருக்கிறதுனா சனி, குரு, சுக்கிரன், ராகு இவர்கள் அனைவரும் சம்பந்தப்பட்ட இடமா இருக்கக்கூடியதுனால நமக்கு பண வரவும் இருக்கணும், அதே சமயத்தில் நல்ல மன நிம்மதியும் இருக்கணும். அந்த மன நிம்மதியை நாமளே கெடுக்கக்கூடாது, அடுத்த வேணால் கெடுக்கலாம், நாமளே அந்த நிம்மதியை கெடுத்துக்கூடாது. அதனால் எதுக்குமே சஞ்சலப்படாதீங்க. துளராசிக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் சஞ்சலம் அதிகமாக இருக்குது. ஐயோ இது எப்படி ஆகும், இப்படி நடந்ததுன்னா அது எப்படி ஆகும், இது வரலையே அது வரலையே, இப்படிலாம் கவலைப்படாதீங்க. எதுவும் நடக்கிறது நடக்க தான் போகிறது, சரியா? இதனால் நீங்கள் கவலைப்பட்டு ஒன்றும் எதுவும் நின்றுடவும் போகிறதில்ல, எதுவும் வேகமாக ஓடவும் போகிறதில்ல. அதனால் கவலையை விடுங்கள். நிச்சயமாக நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. அதுவும் இந்த வரக்கூடிய தை மாதம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கிறது. அதனால் சந்தேகமே வேண்டாம். அது மட்டுமல்ல, இந்த முக்கியமாக எழுத்தாளர்கள், எடிட்டர்ஸ், லாயர்ஸ், அறிவு சம்பந்தப்பட்ட சிந்திக்கக்கூடியவர்கள், சில பிஸ்னஸில் தேவையில்லை, சிறு குறு தொழில் வியாபாரிகள்லாம் பார்த்தோம்னா அவர்கள்லாம் உழைப்பை நம்பி இருப்பவர்கள். அந்த உழைப்பை நம்பி இருப்பவர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நிறைய உழைப்பை வாங்கிக்கிறான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அறிவை நம்பி இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் அது ரொம்ப நம்புங்க, நம்பாமல் இருக்காதீங்க. அறிவை நம்புங்கள். அதாவது என்னென்னா, இப்போ லாயர் அதாவது வழக்கு பெண்டிங் இருந்ததுன்னா இந்த மாதம் பூர்த்தி ஆகிடும். அதே மாதிரி நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு நிச்சயமாக ஃப்ரெண்டால், ஒரு உறவினர்களால் நமக்கு வந்து தொழில் ரீதியாக ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. இடுப்பு சம்பந்தப்பட்ட வலிகள் வருவதற்கும் அப்டமன் பிரச்சனைகள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. விநாயகரை வழிபட்டு வாருங்கள், ரொம்ப அருமையான இது. எப்பெல்லாம் முடியுதோ அல்லது நம்முடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு சித்திரை சுவாதி விசாய நட்சத்திரத்தை அன்னைக்கு விநாயகரை வழிபட்டு ஒரு 10 ரூபாய்க்கு அருகம்புல்லை வாங்கிட்டு வந்து கொடுங்க விநாயகருக்கு, சாத்த சொல்லுங்கள். ஒரு 8 சுற்று சுற்றி வாருங்க விநாயகரை, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சனிக்கிழமைகள் நவகிரகத்தை சுற்றி வாருங்கள். எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் எல்லாமே சரியாயிடும் சார். ஒரு விளக்கேற்றி ஒரு 3 வாரம் விளக்கேற்றி நவகிரகத்தை சுற்றி வந்தீங்கன்னா போகிறோம். பிரதட்சம் என்பது நிச்சயமாக நம்ம ஏற்றும் காப்பாற்றும். ஒரு பிரச்சனை ஃபுல்லாக போயிடாது சார், எந்த பிரச்சனையும் ஃபுல்லாக தீர்ந்துடாது. ஆனால் பிரச்சனையை எதிர்கொள்வதற்கான மனப்பக்குவம் நம்மக்கிட்ட இருக்கும். ஒரு பிரச்சனை செலவு வருது அப்படின்னா, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வருது அப்படின்னா, திடீர்னு நம்ம இன்சூரன்ஸ் போட்டிருந்தோம்னா அந்த இன்சூரன்ஸ்லேருந்து எடுத்துக்கலாம் இல்லையா? ஒரு எல்ஐசி கட்டிருந்தோம்னா எல்ஐசிலேருந்து எடுத்துக்கலாம். அல்லது நமக்கு வந்து வீட்டுக்கு ஒரு புண்ணியவாஜனம் பண்ணணும், அல்லது ஒரு ஹோமம் பண்ணணும், அல்லது சீமந்தம் பண்ணணும், இல்லை ஒரு பேரனுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் இயர் செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா திடீர்னு ஒரு பிஎஃப்லேருந்து லோன் போடலாம். கையில் இல்லைனாலுமே இங்கே பணப்புழக்கம், பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதையெல்லாம் நாம தான் டிக் பண்ணணும், நாம தான் எடுத்துக்கணும். இப்படி செஞ்சோம்னா துளராசிக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய மாதம் நிச்சயமாக செலவினங்கள் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், இருக்கும். அது நல்ல செலவினங்களாக நாமே மாற்றிக்கொள்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மெயினாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், ஏன்னா நம்முடைய 2ஆம் வீட்டு கூட 3ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் சில பேருக்கு துளராசிக்காரர்களுக்கு நாம் எடுத்துக்கக்கூடிய டீல் கொஞ்சம் முடியாமல் இருக்கலாம். என்னடா இது இழுத்துண்டே போகிறதே அப்படின்னு தோணும். அதே மாதிரி ஒரு லோன் கேட்குறோம், ஐசிஐசிஐ ஒரு பேங்க்கில் அல்லது பிஎன்பியில் லோன் கேட்கணுன்னா போய் பார்த்தா அந்த ஆள் இல்லை, இன்றைக்கி போனால் அடுத்த வாரம் வாண்டுறான், அடுத்த வாரம் வாண்டுறான், கொஞ்சம் ட்ராகன் ஆகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதனால் மனம் உடைந்து விடாதீர்கள். ஏன்னா எதிர்வரக்கூடிய காலமும் நமக்கு அற்புதமான காலமாக இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக யாருக்காவது ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும், ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னா கவலையே படாத அரசியல்வாதி ஆன்மீகவாதி பிடுங்க. எப்படி இருந்தாலும் நம்ம செலவழிக்க தான் போகிறோம். அரசியல்வாதியும் ஆன்மீகவாதியும் பிடித்தோம்னா அவர்கள் காட்டக்கூடிய நல்லவர்களாக, யாரையாவது எதையாவது பிடிச்சிட்டு காலை விட்டுறாதீங்க, நல்லவர்களாக பார்த்து பிடிங்க. நிச்சயமாக அவர்களால் நமக்கு உதவி செய்யக்கூடிய நாட்களாக இந்த எதிர்வரும் தை மாதம் அமைந்திருக்கிறது. அவர்களால் நமக்கு மட்டுமல்ல, நம்மால் அவருக்கு உதவி இருக்கும்ல, ரெசிப்ரோகேஷன் தானே இது. அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நல்ல ஒரு ஏதோ ஒரு நல்ல சிந்தனை, நமக்கு வந்து நல்ல வழிகாட்டுதல், நல்ல ஈடுபாடு வருவதற்கான தை மாதத்தில் ஒரு நல்ல வழி இருக்குது சார். துளாராசிக்கால் ஏதோ ஒன்று வரப்போகிறது, அது என்னன்னு என்னால் சொல்ல தெரியல. ஒரு பெரிய ரிவார்டு கிடைக்கலாம், ஒரு அவார்டு கிடைக்கலாம், அல்லது நல்ல விஷயம் சொல்லலாம் சார். ஏன்னா இந்த மாதம் வந்து ஏன் 2-3 பேருக்கு இதை நான் சொல்லியிருக்கேன் இந்த மாதம். ஏன்னா குரு புதன் அவர்களுடைய காம்பினேஷன், சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் காம்பினேஷன் வந்து மிக அற்புதமாக இருக்குது சார். அதனால தான் நம்ம இதெல்லாம் பேசுகிறோம். முக்கியமாக குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. நான் சொன்னதை கடைபிடிச்சுன்னுவாங்க. நிச்சயமாக எதிர்வரக்கூடிய மாதம் தை மாதம் துளராசிக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமான மாதமாக இருக்கும், சந்தேகமே இல்லை. வேறொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.